வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா அருமையான பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலரான ப்ராப்பர்ட்டிஸ் சேல்ஸ்க்கு வர்ற ப்ராப்பர்ட்டி வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் காங்கேயத்திலிருந்து பார்த்தோம்னா ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பஞ்சாயத்து மண்ணு தடை பேஸுங்க. 40 அடி அகலம் பஞ்சாயத்து மண்ணு தடை பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 600-700 அடி இந்த மாதிரி மண்ணு தடை பேஸ் வருதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரம் ஒன்று இருக்குதுங்க. அதாவது விவசாய மின் இணைப்பு ஒன்று இருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குதுங்க. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க இந்த பூமியில். அருமையான செம்மண் பூமிங்க. இது 4 ஏக்கரா ஃபுல்லாக பஞ்சாயத்து தடை பேஸ் வர்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் 3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட ஆளுக்கு 1 ஏக்கரா 2 ஏக்கரா 3 ஏக்கரா அந்த மாதிரி பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்புள்ள பூமிங்க இது. இந்த இடத்தோட விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு 26 27 அந்த ரேஞ்ச் இருக்குதுங்க. இது வந்து அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா ஒரு ஏக்கரா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்தோட கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி விவசாய பூமியாக இருந்ததானுங்க. இது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா வெளியூர்லெல்லாம் போய் செட்டில் ஆனதுனால இது ப்ளைனாக இருக்குதுங்க இப்போதைக்கு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு 2 காடு தள்ளுனதையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்புக விவசாய ஜம்முன்னு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியா தானுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் லேண்டுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து பைப் லைன் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இந்த பூமிக்குமே நம்ம அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி இந்த பூமி பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.